Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். நம்ம நிறைய இடத்துல நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணி பார்த்திருக்கோம். நிறைய பேரோட பேச்சுக்கள், அவங்களோட லைஃப் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த இன்டர்வியூ ரொம்ப ஒரு எளிமையான சாதாரணமான ஒருத்தங்களோட வாழ்க்கை. ஆனா அதுக்குள்ள எவ்வளவு வலி நிறைஞ்சிருக்கு, அதுக்கு பின்னாடி எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு, எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்க, அவங்களோட லைஃப் எப்படி அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். வாங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க? இருங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
உங்க பேர் என்னதுங்கம்மா?
ரமாதேவி. ரமாதேவி.
ரமாதேவி. ஓகே. உங்களுக்கு என்ன வயசாச்சுங்கம்மா?
50 வயசுப்பா.
50 வயசாச்சு. எப்ப இருந்துங்கம்மா நான் இங்க இந்த டெய்லர் மிஷின் போட்டு?
இந்த இடத்துல வச்சு 3 இயர்ஸ் மேலே ஆகுது.
3 இயர்ஸ் மேல ஆகுது. எத்தனை வருஷமா தைச்சிட்டு இருக்கீங்கம்மா?
நான் 20 வருஷமாக தைச்சிட்டு இருக்கேன்ப்பா.
20 வருஷமா. இந்த மிஷின் ஒண்ணு மட்டும் தாங்களா?
ஆமாம், ஒன்று மட்டும்தான்.
கடையெல்லாம் எதுவும் போட்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லை?
கடை போடுறதுக்கு எனக்கு வசதி இல்லை.
எதனால வேலை செய்ய இல்ல தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சீங்க?
ஐயோ, நிறைய ப்ராப்ளம்ப்பா. நம்ம வேலை பார்த்தா நடக்கும், வேலை பார்க்க எந்த வேலையும் நடக்காதுல்ல.
ஹஸ்பண்ட் சப்போர்ட்டிவ் இல்லைங்களா?
ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருக்குது. ஆனால் வந்து அவர் வந்து வீட்டில் அவ்வளோவா பெருசாக எடுத்துக்க மாட்டார். அந்த வருமானம்லாம் பத்தாது. ஃபுல்லாக நம்ம வேலை பார்த்தா தான் பத்தும்.
இது மாசம் எவ்வளவு கிடைக்குதுங்கம்மா?
இல்லை மாதம் கிடைக்கும், ஒரு 5000 6000 கிடைக்கும்.
பசங்க இருக்காங்களா உங்களுக்கு?
2 பொண்ணுங்கப்பா.
2 பொண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
2 பொண்ணு. பெரிய பொண்ணு டிகிரி படிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிட்டோம், அவள் ஒர்க் பண்ணுறா. சின்ன பொண்ணு இப்போ பிகாம் படிச்சிருக்கு, அதுவும் ஒர்க் பண்ணுது. மெட்ப்ளஸ் மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுது.
ஓ
எங்கள் பொண்ணு அதான்.
ஓ, அவங்க தான்.
நான் வர சொல்லல, ஆனால் வந்துட்டு இருக்கிறா.
திடீர்னு சர்ப்ரைஸ் விசிட் அவங்க.
சின்ன பொண்ணு மெட்ப்ளஸில் ஒர்க் பண்ணுது. ஆனால் என் பெரிய பொண்ணு திருவள்ளூர் மாவட்டத்தில் 3rd price வந்துச்சு ரன்னிங்கில்.
ஓ,
இருந்தா ஆனால் அந்த என்ன சொல்கிறது, அவன் ஏன்னா என்னுடைய இது இல்லை, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, படிக்க வச்சே இருக்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் வாடகை கட்டுவார், அவ்வளோதான். இது எதுவும் அவரை அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார்.
இறந்துட்டாரு.
ஏன்னா அவர் ட்ரிங்க் பண்ணுவார், அதுவும் இல்லாமல் லிவர் கேன்சர் வந்துச்சு அவருக்கு. அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. காப்பாற்றுற மாதிரி அவருக்கு அந்த ஸ்டேஜ் இல்லை.
பொண்ணுங்களெல்லாம் இவ்வளவு அழகா படிக்க வச்சிருக்கீங்க, உங்க ஒரு சம்பாத்தியம் தான், அதுல எப்படி இவ்வளவு தூரம் பண்ண முடிஞ்சது உங்களால?
என்னால் முடியும், எனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிறேன், என் பசங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிறேன். இல்லை முடியலன்னு தான் சொல்ல முடியும். என்னால் முடியணும் போது நான் எதுக்கும் எதிர்பார்க்க. ஆனால் எப்பவுமே கஷ்டம்னா ஐயோ கஷ்டமாச்சேன்னு கஷ்டப்பட மாட்டேன். அது சந்தோஷமாக சரி போட்டோம் பார்க்கலாம், என்ன பண்ணுறது, நடக்கும்போது நடக்கும் எல்லாமே. என்ன சொல்கிறது, அந்த மாதிரி போயிடுது.
லவ் மேரேஜுங்களா அரேஞ்ச் மேரேஜுங்களா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்ப்பா, லவ் மேரேஜ்லாம் கிடையாதுப்பா.
வீட்டை பெருசா பாத்துக்காட்டி உங்க வாடகை எல்லாமே கணவர் அவர் சம்பாரிச்சு கொடுத்ததா சொன்னீங்க. எந்த அளவுக்கு அவரை வந்து நீங்க இப்போ தேடுறீங்க?
யார்
உங்க கணவரை மிஸ் பண்றீங்க?
அது வந்து அது கேட்டேன்னா அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் வந்து அந்த விஷயத்தில் அவரை, ஆனால் அவருக்கு சொல்லுவார், ஆனால் இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்ல, எந்த வேலை இல்லைன்னாலும் இந்த வேலை இருக்கும்ல அப்படின்னு இருக்கும், இந்த வேலை இருக்கும். ஆனால் நினைக்கிறேன் இப்போ வந்து அவர் நான் என்னால் முடியும் அவரை காப்பாற்றுறதுக்கு எனக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் அவர் கூட இல்லை. இப்போ சொல்லுவேன், ஆனால் பசங்களுக்கு பார்க்கணும். சின்ன பொண்ணுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஆசை. அவருக்கு சின்ன பொண்ணு மேலே தான் ஆசை. ஆனால் அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, அவளுக்கு எப்போ என்ன இப்போ எல்லா கஷ்டம் தாண்டி கொஞ்சம் வந்துட்டோம். ஆனால் கூட அவர் இல்லையே அப்படின்னு, அந்த இப்போ இல்லையே அப்படின்னு எனக்கு தெரியுது.
இந்த மிஷின் எப்ப வாங்குனீங்கம்மா?
இது வாங்கி 20 வருஷம் ஆகுதுப்பா.
யார் வாங்கி கொடுத்தாங்க இது?
நான் தான் வாங்கினேன். நான் சம்பாதிச்சு வேலைக்கு போயிட்டு ஒரு கடையில் வேலை செஞ்சு அதில் 3000 ரூபாய் காசு, 3500 ரூபாய் சேல்ரி, அதை வாங்கி 3500 ரூபாய்க்கு வாங்கினேன். ஏன் சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இல்லை அது செலவு பண்ணாத, பெரிய மிஷின் வாங்கணும்னு சொன்னல, அதை நீ வாங்கிக்கோ, ஏன்னா ஒரு ஞாபகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது கூட பெஸ்ட் ஐடியா தான். ஒரு ஐடியா அந்த இதுதான் கொடுத்துக்கிறாரு அவர். சரி இதை மிஸ் பண்ண சொல்லிட்டு வாங்கினது தான்.
என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்போ?
இன்னும் யார் நானா?
என்ன வேலைக்கு போனீங்க?
அது ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்தா 3500 ரூபாய் சேல்ரி, அதில் வாங்கினது தான் அது.
ம் ஹவுஸ் கீப்பிங் வேலை. இந்த மிஷின் அதெல்லாம் நீங்க ஆசை ஆசையா வாங்கிக்கிட்டது.
அதில் வாங்கினது.
இந்த மிஷின் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம்?
இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை.
இதான் வாழ்க்கைங்க.
ஆமாம், இது இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. வாழ்க்கையில் முக்கியமே தானே. நிறைய பேர் கேட்பாங்க, ஆனால் வந்து எனக்கு துணையாக இருக்கிறது இதுதான் உண்மையிலே. ஏன்னு வச்சுங்க, அது வந்து என்ன சொல்றது, யார் எவ்வளோ நம்ம நீ ஒரு ஹெல்ப் பண்ணி யார் கேட்டாலும் பண்ணாதவங்க. ஆனால் சப்போஸ் 3 days நான் வரலன்னாலும் ஒருத்தர் எப்படியாச்சும் நீ என்னை ஓட்டுன்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை எனக்கு வாங்கி கொடுக்கும். உண்மையிலேயே ஒரு மனுஷனுக்கு நிகராக ஒரு துணையாக அந்த மாதிரி உண்மையிலேயே நானும் சரி தொடவே மாட்டேன். ஒரு வாரம் உக்காந்தாலும் எப்படியாவது ஒரு அந்த எப்படி வரும்னு தெரியாது, அந்த வேலை நீ வந்து நீ செஞ்சு தான் ஆகணுன்ற மாதிரி வரும் வேலை. அப்படி வரும்போது சரி, அதில் வந்து சொல்லவே முடியாது.
இது எங்க வச்சுட்டு போவீங்கம்மா?
இங்கே தான் வச்சுட்டு பத்திரமா இருக்குது.
இங்க பத்திரமா இருக்குங்களா?
8 மணி வரைக்கும் இருந்தால் இருக்குது. ஆனால் வந்து கேமராலாம் இருக்குல்ல, யார்
3500 ரூபாய்க்கு வாங்குனீங்க இந்த மிஷின். எவ்வளவு ரூபாய் இது வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்துருக்கோம்?
அது நிறைய இருக்கும். இது சம்பாதிச்சு கொடுத்து ஒரு ஃபேமிலி நடக்குதுன்னா அந்தளவுக்கு 10 வருஷமாக எது எவ்வளோ 3000 ரூபாய் வாங்கின மிஷின் இப்போ வந்து அது சொல்கிறது கிடையாது. இப்போ வந்து ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அது கெப்பாசிட்டி இருக்குது. பொருளை வச்சு நம்ம வேலையை வச்சு அந்த வேலை நடக்கும்.
வாழ்க்கை ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா போகுதுன்னு எல்லாரும் நினைப்பாங்க. இத்தனை தாண்டி வந்திருக்கீங்க, என்னைக்கு இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் நாங்கள் நினைக்க மாட்டோம். ஏன்னு வச்சு அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது வாழ்க்கையில்.
எதனால?
எப்படி எப்படி இருந்தாலும் பிறந்துட்டோம். ஏன்னா நான் 10 வயசுலேருந்தே நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து அது ஒரு பெரிய மேட்டராக தெரியல. கஷ்டன்றது ஒரு பெரிய மேட்டராக தெரியல. எப்படி இருந்தாலும் வாழ்ந்தாகும். நம்ம பணம் வச்சு வாழ்ந்துருந்தோம்னா அந்த கஷ்டம் நீ சொல்கிற மாதிரி அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கிறோம். அப்போ நமக்கு அந்த கஷ்டம் கிடையாது, அந்த கஷ்டமாக தெரியாது. இல்லாதவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இருந்து இல்லாத போச்சுன்னா தான் அந்த கஷ்டம் தெரியும். ஐயோ நம்ம இப்படி இருந்தோமே இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற நிலைமை. ஏன்னா வந்து அந்த கஷ்டம் வரக்கூடாது. இது எப்பவுமே தான் ஓகே, இது ஓகே, எப்பவுமே இதெல்லாம் அந்த மாதிரி எப்பவுமே எனக்கு நான் நினச்சது கிடையாது.
ஏதாவது ரொம்ப இந்த சினிமாக்காரங்க யாராவது அவங்க கிட்ட அவங்களுக்கு எல்லாம் தைச்சு கொடுத்துருக்கீங்களா?
தச்சு கொடுத்துருப்பேனே.
யாருக்குங்க?
அவங்க வந்து மர்மதேசம் தொடரில் ஹீரோயின் என்ன, ஆனால் அது ஆக்ட்ரஸ்ப்பா அவங்க. ஏன்னா அவங்க வந்து ஷெல்ஃப் எடுக்கலாம்னு நினச்சேன், திடீர்னு கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, எப்படி கேட்கறது அப்படின்ட்டு ஒரு மாதிரியா இருக்குது. பிரியா அவங்களுக்கு தச்சிருக்கேன். எனக்கு இப்போ தான் தச்சு கொடுத்தேன். ஃபுல் Frock அவங்களுக்கு தச்சு கொடுத்துறேன்.
Full frock.
அப்புறம் வந்து திடீர்னு ஒரு நாள் அசோகன் புள்ளியா, அசோகர் நடிகர் அசோக் இருக்கார்ல, அவரு புள்ளியா தெரியாது. நான் வந்து சீட்டில் போட்டிருக்கும் போது அவர் வந்தார், கேட்டுன்னு போகிறதுக்கோசம் வந்தார். ஏம்மா எனக்கு இந்த மாதிரி ஆல்டர் பண்ணணும் சொல்லி. நான் யார் தெரியுமா அப்படின்னாரு. யாருப்பா நீங்கள் அப்படின்னு. நான் அசோகன் புள்ளம்மா அப்படின்னாரு. அசோகன் புள்ளியா? ஐயோ எனக்கு தெரியாது. சாரி சார். சரி அவர்கிட்ட சொல்லிட்டு, சரி சார் எனக்கு தெரியாது நிறைய பேருக்கு, அதனால உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு அவரே சொன்னது தான் சொன்னார். தீபன் சக்கரவர்த்தி வருவார் ஆல்டர் சைலண்ட்டாக வருவாங்க, ஒயிட் கலரில் வருவார், தெரியவே தெரியாது. நடிகருன்றது வந்து அவங்க வந்து தெரியாது.
உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை இருந்ததுங்க? சின்ன வயசுல ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, எனக்கு படிச்சு
எனக்கு இந்த மாதிரி கடை வைக்கணும்னு தான் ஆசை, வேறு எந்த ஆசையும் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு டெய்லர் கடை வைக்கணும், டெய்லர் ஷாப்.
டெய்லர் கடை வைக்கணும்னு தான் ஆசையை தவிர வேற எந்த ஆசையும் கிடையாது.
வெளியே எங்கேயோ இப்போ இந்த கம்பெனி மாதிரி இடங்களுக்கு இல்ல டெக்ஸ்டைல் மாதிரி இடங்களுக்கு இந்த தைக்கிற வேலைக்கு அந்த மாதிரி போனது இல்லைங்களா? சம்பளமும் உங்களுக்கு கரெக்டா கொடுப்பாங்கல்ல?
அது கொடுப்பாங்க. ஆனால் வந்து எனக்கு அது செட் ஆகல.
எதனாலங்க?
ஃபுல் டே இருக்கணும். இப்படி டைமிங்கன்னா அவங்க சொன்னால் 9 மணிக்கு போயிடணும், ஒரு 6 மணிக்கு 7 மணிக்குன்னா அந்த டைம் தான் வரணும். நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச அதே சேலரி தான் இப்பவும் ஓடிங்குது. இந்த 10 வருஷமாக அந்த சேலரியில் தான் ஓடிங்குது. அப்போ 30 ரூபா கொடுத்தாங்க, இப்போ 40 ரூபா கொடுக்குறேன், அவ்வளோதான். அதை ஏற்றவே கிடையாது என்ன. ஆனால் 30 ரூபா 40 ரூபா கொடுக்குது. நம்மளே ஒரு 100 ரூபா ப்ளவுஸ் கொடுத்தாச்சு கொடுத்தா கூட 100 ரூபா நம்ம கைக்கு வருது. நம்ம கை 100 ஒரு ப்ளவுஸுக்கு 120 வாங்குறேன்.
பிளவுஸ் எத்தனை ரூபாய்க்கு தைக்கிறீங்க ஒரு பிளவுஸ்?
ஒரு பிளவுஸ் 120 தாங்களா? பரவாயில்லையே.
இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி, ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தைப்பேன். 150 வாங்குவேன். ரொம்ப வெளியில் வர கஸ்டமருக்கு 120 தைப்பேன். என்ன அதையும் முடியலன்னும் போது அவங்களுக்கு 100 ருபீஸ்க்கு தைச்சி கொடுத்துருவேன். இல்லை சும்மா என்ன சும்மா இருக்கதா என்ன வரப்போகுது, ஒரு 100 ரூபாய் இல்லாதவங்களுக்கு தான் தைச்சி தச்சிட்டு இருக்கோம். அப்போ இருக்கிறப்பட்டவங்க இல்லப்பட்டவங்க என்ன இருக்குது, அது மாதிரி தைச்சி கொடுத்துருவேன்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, கணவர் வந்து உங்க வீட்டுக்காரு வீட்டு வாடகை மட்டும்தான் கொடுத்திருந்தாரு. அவங்கள படிக்க வச்சது, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க ஒரு பொண்ணு, அதுக்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க?
ஐயோப்பா, படிக்க வைக்கிற வரைக்கும் அவர்கிட்ட நான் திட்டு வாங்கினது எனக்கு தான் தெரியும். அவர் ஏனான்ட்டார், ஏன் அப்போ +2ஓட முடிச்சிரு அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன் காலேஜ் படிக்கட்டும், நம்ம யாரும் படிக்கல, அதனால் அவங்க காலேஜ் படிக்கட்டும், படித்தாதானே அவங்களுக்கு வந்து அவங்க இப்போ நான் கஷ்டப்படுற மாதிரி அவங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல. அவர்கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு அவரை எப்போவாச்சும் காசு வேணும்னா அவர்கிட்ட வேற எங்கே போய் கேட்குறது, அவரு தான் கேட்கணும். ஒரு 1000 கொடு 2000 கொடு அவரு தான் கேட்பேன். என்ன கொடுப்பாரு, இந்த போட்டு கொடுப்பாரு. என்ன இந்த பசங்க கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு பார்ட் டைம், பெரிய பொண்ணு பார்ட் டைம் ஜாபெல்லாம் போவோம். அந்த பொண்ணுக்கு காசு கொடுத்துச்சு, அது கொஞ்சம் சேர்த்து வச்சுச்சு, கொஞ்சமாக சேர்த்து வச்சுச்சு. ஆனால் அதை தான் என்கிட்ட இருக்கிறத வச்சு என்ன கொஞ்சமாக கடன் வாங்கி சிம்பிளாக மேரேஜ் பண்ணி விட்டேன். ஆனால் இப்போ வந்துச்சு பார்த்தியா அந்த பொண்ணு தான் அந்த அம்மா இன்னும் கடன் தீர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு தலையில தான் ஊந்துச்சு. இது சின்ன பொண்ணு இருந்தாலும் இவ வந்து சேர்த்துக்கு இருந்தாலும் அவளுக்கும் ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம ஏன் இவ்வளோ செஞ்சுட்டு இருக்கோம், அக்கா தானே செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் கல்யாணம் ஆன செலவுலேருந்து இன்னி வரைக்கும் அந்த பொண்ணு தான் செய்யுது.
உங்க வீட்டுக்காரர் இத்தனை இடத்துல வந்து படிக்க வைக்க வேணாம் சொல்லியிருக்காரு, இல்ல வேலைக்கு போக வேணாம் சொல்லியிருக்காரு, எத்தனையோ விஷயம் நீங்க செய்யணும்னு நினைச்சதெல்லாம் வேணாம்னு தடை போட்டிருக்காரு. ஆனாலும் ஏன் இன்னும் உங்க வீட்டுக்காரர் நினைச்சா அவர் இருந்திருக்கலாங்கிற அந்த ஒரு ஆதங்கம்?
ஏன்பா அது வந்து மேரேஜில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருந்ததே கிடையாது ஒரு நாள் கூட. நான் அவங்கள பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் நம்பின ஒரே ஆள் அவர் தான். அவர் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் சரி, ஏன்னா வேறு யாரையும் என்னால் நம்ப முடியாது, யார் கூடயும் என்னால் இருக்க முடியாது.
இப்போ மொத பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்க, ரெண்டாவது பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா?
இனிமேல் தான்ப்பா பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் கடன் இருக்குது, அதெல்லாம் தீர்த்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும்.
எவ்வளவு கடன் இருக்குங்க?
70,000க்குள்ளே வாங்கியிருக்கா.
70,000க்குள்ள.
70,000க்குள்ளே அந்த ஒரு இது கட்டிகிட்டு இருக்கா. இன்னும் ஒரு வருஷம் ஆயிருக்கு, இன்னும் ஒரு வருஷம் இருக்குமா அப்படின்னு. சரி என்ன பண்ண முடியும்?
பொண்ணுங்க ரொம்ப பிடிக்குமா உங்க வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்குமா?
அதை கேட்டே எனக்கு பொண்ணுங்களை தான் பிடிக்கும். என் வீட்டுக்காரர் பிடிக்கிறல்ல சொல்லுவேன். குழந்தைங்க அவங்கள வந்து நம்ம பெற்றதுக்கு அப்புறம் அவங்கள பிடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எப்படி முடியும்?
இல்ல யார் அதிகமா பிடிக்கும்?
அதிகம்னா எனக்கு பொண்ணுங்க தான் பிடிக்கும் எங்கள் வீட்டுக்காரை விட. எங்கள் வீட்டுக்காரை விட எனக்கு மிஷின் தான் பிடிக்கும். ஏன் எனக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணுது.
ம் ம்
எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ண மாட்டார். என்ன சொல்கிறது அந்த மாதிரி.
ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ஒரு டெய்லர் கடை போடுற ஆசை இருக்குங்களா?
நான் கேட்டேன், அது கூட சொல்லிச்சு, ஓ நான் பண்ணி கொடுக்க மாட்டேம்மா அப்படின்ச்சு. ஏன்டி இந்த மாதிரி சொல்கிற, உங்கள் அப்பா தான் அந்த மாதிரி சொல்கிறாருன்னா. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம அம்மா கஷ்டப்படக்கூடாது,
ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் நம்ம பண்ணி பார்க்கணும் தவிர அந்த நினைப்பட்டு தான் சொன்னாங்களே தவிர வச்சு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. இப்போ வந்து கடை எடுக்கணும், சின்ன பொண்ணு ட்ரை பண்ணுது. ஆனால் ட்ரை பண்ணாலும் அந்த பொண்ணுக்கு வந்து இந்த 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 கடனெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு அதை பண்ணி கொடுக்க முடியல.
ஒரு நாள் நீங்க கடை வச்சு இந்த மாதிரி உட்கார்ந்து ஒரு 4 பேரை வேலை வாங்குற அந்த நிலைமைக்கு போகணும்னு வாழ்த்துறோம். உங்ககிட்ட பேசுனதுல ரொம்ப சந்தோஷங்கம்மா. வரேங்க.
சரி, ஓகே ஓகே.